கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி இந்த வசனம் நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்களிலே நாம் இது நடக்குமா நடக்காதா என்று சொல்லக்கூடிய நிலையில், என்று சொன்னால் இது நாம் நினைத்த டைரக்ஷனில் இது போகவில்லை, நாம் எண்ணி இருந்தபடி இந்த காரியங்கள் ஆரம்பிக்கப்படவில்லை, நாம் நினைத்திருந்ததற்கு மாறாக இந்த காரியங்கள் போய்கொண்டிருக்கிறது, சில வேளை நம்ம கட்டுப்பாட்டை மீறி இந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, ஐ ஆம் பீயிங் ஃபோர்ஸ்ட் என்று சொல்லக்கூடிய நிலையில் கூட நம்ம நினைத்து கொண்டிருக்கலாம். இப்படி நம்முடைய காரியமானது இப்படி ஏதோ உந்தப்பட்டு தள்ளப்பட்டு ஏதோ நடத்தப்படுகிறது போல் நடந்து கொண்டிருக்கு. நம்ம நினைச்சிருந்தபடி போகவில்லையே, இது ஃபோர்சிபிளாக அந்த காரியத்தை நான் செய்யும்படியாய் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, அவர் இந்த காலையில் சொல்லுகிறார், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது அறிந்திருக்கிறோம். What ever is happening, ஃபோர்சிபிளாக நடக்குதோ அல்லது ஸ்லோவாக நடக்குதோ அல்ல டைரக்ஷன் மாறி நம்முடைய காரியங்கள் போய்கொண்டு இருக்கிறதோ, let any thing happen. ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நன்மைக்கு ஏதுவாகவே அது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி. ஒருவேளை நம்முடைய மனித மூளையிலே நாம் சில காரியங்களை யோசித்து வைத்திருப்போம், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி. அது நம்முடைய அறிவுக்கு அது சரி என்று சொல்லி தோன்றியிருக்கலாம். ஆனால் தேவ சமூகத்தில் தேவனுக்கு நன்றாய் தெரியும், இந்த காரியம் இப்படிப்பட்ட சூழ்நிலை செய்தால் அது நஷ்டத்தை கொண்டு வரும் என்று சொல்லி. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நடத்தும் போது அவர்கள் வழியிலே யுத்தத்தை கண்டு சோர்ந்து போவார் சொல்லி அதில் வேறு வழியாக நடத்தினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை நடத்தும் போது அவர் வேறு வழியாக நடத்துகிறது போல காணப்பட்டாலும் நாம் சோர்ந்து போகாதபடி அந்த காரியத்தில் ஆசீர்வாதமாக இருப்பதற்காகவே அப்படி நடத்துகிறவராக இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறபடியே நீங்கள் பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான தயக்கங்கள், பலவித நிலையிலே நீங்கள் ஒரு அசைக்கப்பட்ட நிலையிலே காணப்பட்டு கொண்டிருந்தாலும் அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறேன். நான் நான் அவருடைய பிள்ளை என்று சொல்லக்கூடிய நிச்சயத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே நிச்சயமாய் கர்த்தர் என்னை நடத்துகிற இந்த பாதையில் இது நன்மைக்கு ஏதுவாகவே இதை நடத்தி கொடுத்து ஆசீர்வாதமாய் நிறைவேறும்படியான காரியத்தை செய்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையின் காரியங்களிலே குழப்பம் இல்லாதபடி கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற, யாவையும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவனே உமக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி அவரை நோக்கி பார்த்து இந்த நாளை துவக்குங்கள். எல்லாவற்றையும் சரியான விதத்தில் நேர்த்தியாக அதுனதின் காலத்திலே அதுனதின் காரியத்தை நேர்த்தியாக செய்கிற தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்து முடித்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த விசுவாசத்தோடு இந்த நாளிலே கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தர் அப்படியே நமக்கு செய்து ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிற கர்த்தாவே. எங்கள் வாழ்க்கையில் ஒரு நிச்சயம் கர்த்தாவே, நாங்கள் உம்மால் அழைக்கப்பட்டவர்கள். அது மாத்திரமல்ல, உங்களுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோமப்பா. எனவே நாங்கள் நாங்கள் அப்படி அழைக்கப்பட்டிருந்தால் கூட நாங்கள் உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். எனவே கர்த்தா, எங்கள் வாழ்க்கையில் சில காரியங்களிலே கர்த்தாவே நாங்கள் நிர்ணயித்து கொண்ட இந்த காரியங்கள் நிறைவேறும் என்று சொல்லி அதற்கென்று சொல்லி நாங்கள் ஒரு சின்ன பட்ஜெட் போட்டு அது சின்ன ஒரு காரியத்தை செய்து நாங்கள் ஆரம்பித்திருந்தாலும் அதை நீர் எங்களுக்கு கர்த்தாவே நேர்த்தியாய் கர்த்தாவே அதை நிறைவேற்றி கொடுக்கிற தேவன். சில சமயத்தில் கர்த்தாவே அதனுடைய எக்ஸ்பேன்ஷனை நீர் கட்டளையிடும்போது இது எங்களால் முடியுமா, இதை நான் கட்டி முடிக்க முடியுமா, இந்த காரியத்துக்குரிய பட்ஜெட்டுக்கு பணம் என்கிட்ட இல்லையே என்று சொல்லக்கூடிய நிலை பல பிள்ளைகள் தயங்கி பல விதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய காரியத்தை நீர் அறிவீரப்பா. எனவே கர்த்தாவே, அஞ்சப்பம் ரெண்டு மீனை ஆசீர்வித்த தேவனே, இருக்கிறதை கொண்டே அவருடைய வாழ்க்கையில பெருக்கத்தை கட்டளையிட்டு அவள் செய்கிற காரியத்தை அவர்களை வாய்க்க பண்ணி அவருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு கர்த்தாவை துதிக்கும்படியாய் கர்த்தாவே என் நன்மைக்கு ஏதுவாகவே நடத்தினீர் என்று சொல்லி அவர் துதிக்கும்படியான காரியத்தை செய்யும். ஒருவேளை தாமதம் ஏற்பட்டு இந்த காரியங்கள் இப்படி இருக்கிறதே என்று நினைத்தாலும் கர்த்தர் நிச்சயமாக இதில் அவருடைய நோக்கத்தை வைத்திருக்கிறார். அதை துரிதமாக ஏற்றவர்களை நிறைவேற்றி கொடுத்து ஆசீர்வதிப்பார் சொல்லி உங்களுக்குள்ளே சந்தோஷப்படவும் அந்த பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை தாரும் ஆண்டவரே. கர்த்தா அப்படியே அந்த நாளிலே உங்களுடைய சமூகத்தில் நோக்கு நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு நன்மைக்கு எதுவாக இந்த காரியத்தை நடத்தி கொடுத்து கர்த்தர் நன்மையாகவே அதை நிறைவேற்றினார் சொல்ல முடியாய் காரியம் நிறைவேற்றி கொடுத்து ஆசீர்வாதத்தில் பிதாவே, இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நிச்சயமாக இந்த நாளிலே நன்மைக்கு எதுவாக நடத்தினதை நீங்கள் காண்பீர்கள், அவரை துதிப்பீர்கள். God bless you.